விரிசல் ஏற்பட காரணங்களைப் பற்றியும் அதனை எப்படி தவிர்க்கலாம் என்பதையும் பார்க்கப் போகிறோம். நமது உறவுகள் எவ்வளவு முக்கியமானவை, அந்த உறவுகளை பாதுகாப்பதற்கான சில முக்கியமான குறிப்புகளை இன்று பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல பயனுள்ள விடியோக்களுக்காக bell icon-ஐ கிளிக் பண்ணுங்க. பார்ப்போம், உறவுகளில் விரிசல் ஏற்பட சில முக்கிய காரணங்கள் என்ன என்பதை. ஒருவருக்கொரு வழியில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது மற்றொருவரின் கருத்து மாறாக புரிந்து கொள்ளப்படலாம். இதனால் உணர்ச்சி பிழப்புகள் ஏற்படும். இரண்டாம், பரஸ்பர நம்பிக்கையின் குறைவு. நம்பிக்கை உறவில் மிக முக்கியம். அந்த நம்பிக்கை குறைவதால் சந்தேகங்கள், வெறுப்பு அல்லது கோபம் உருவாகலாம். மூன்றாவது, செய்திகளை சரியாக பகிராமல் இருப்பது விரிசல் ஏற்படுத்தும். நான்காவது, எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியும். ஏதேனும் ஒருவர் அல்லது இருவரின் எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருந்தால் அது காயப்படுத்தும். பிறகு அந்த எதிர்பார்ப்புகளுக்கு பதிலாக ஒருவரின் செயல்பாடு இல்லாததால் விரிசல் ஏற்படும். ஐந்தாவது, மரியாதையின் குறைவு. ஒருவருக்கு இரண்டாவது முறையாக மரியாதை இல்லாதது உறவில் விரிசலை உண்டாக்குகிறது. இப்போது இந்த விரிசலை தவிர்க்க நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒன்று, திறந்த உரையாடல். உங்கள் உணர்வுகளை நேராகவும் நேர்மையாகவும் பகிருங்கள். ஒருவரும் மற்றவரும் கவனமாக செல்ல வேண்டும். மனதில் உள்ளதை வெளிப்படுத்துதல் உறவை வலுப்படுத்தும். இரண்டாவது, நம்பிக்கையை கட்டியெழுப்புங்கள். நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு அதனை பாதுகாப்பதற்கு மிகவும் முக்கியம். அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், மறைந்திருக்காதீர்கள். நம்பிக்கை உறவில் மிகவும் முக்கியம். மூன்றாவது, ஒழுங்குபடுத்திய எதிர்பார்ப்புகள். உங்கள் எதிர்பார்ப்புகளை தெளிவாக கூறுங்கள். எதிர்பார்ப்புகளை பரஸ்பரமாக பேசும்போது அவை இருவரின் கவனத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். நான்காவது, செயல்களால் மற்றவரை மதிக்கவும் மரியாதை கொடுக்கவும். மற்றவரை மதிப்பதும் அவருக்கு உரிய இடத்தை கொடுக்கும் விதத்தில் செயல்படுவது உறவில் நல்ல உறவை கொடுக்கின்றது. சில நேரங்களில் இருவரும் கில்கும் தற்காலிகமாக சஞ்சலங்களை விடுவதன் மூலம் சமாதானம் தேடுவது பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, இவை சில முக்கியமான வழிகள்தான். உங்கள் உறவில் எவ்வளவோ அன்பும் மரியாதையும் இருந்தாலும் அவற்றை பராமரிக்க இந்த குறிப்புகளை செயல்படுத்துவது அவசியம். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும் மற்றும் பல பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா என்றால் கமெண்டில் சொல்லுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். சந்திப்போம் அப்புறம்.